உலகெங்கும் பார்க்கும் ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப தேவைப்படுறது தேவைப்படுறதா நான் இன்னைக்கு நான் சொல்லலான்ட்டு வந்திருக்கேன். உங்கள் ஜாதகத்துல குபேரர் எங்க இருக்கிறார்? நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பணம் தேவை. எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது. மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது, பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சாலும் அதுக்குண்டான செலவுகள் வந்துருது. வீடு வாங்கணும், இல்ல குழந்தைகளை படிக்க வைக்கணும். அப்ப வந்து ஒவ்வொரு தேவைக்கும் பணம் தேவைப்படுது. அப்போ இந்த பணங்கிறது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, சந்திரன் தான் மனம், மனம்தான் பணம். அப்போ இந்த சந்திரனை நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சந்திரன் ஒரு ஜாதகத்துல ஒரு இடத்துல இருப்பார். அப்போ அந்த சந்திரனை யார் யார் பாக்குறாங்க, என்ன கிரகம் கூட இருக்குது, இதையெல்லாம் வச்சுதான் நம்ம குபேரரை கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்போ ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார், அவருக்கு நம்ம அந்த குபேரர் கோயிலை நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போயிட்டு வந்தாலே போதும், அவங்க மனதளவுல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. என்னங்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அவங்க அவங்க வந்து ஒரு அவங்க கணவர் சொல்லிட்டே இருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரிமா நீ வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோ, உனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அப்படின்னா போஸ்டிங் கிடைக்கும், ப்ரமோஷனும் கிடைக்கும், நீ வந்து ரிட்டையர்ட் ஆகுற அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, அப்போ ரிட்டையர்ட் ஆகுறீங்கன்னா பென்ஷனும் சேர்ந்து வரும்னு சொல்றாங்க. ஆனா அந்த மேடம் வந்து என்னங்கிறாங்க, இல்லை எனக்கு இந்த இந்த இடமே செட் ஆயிருச்சு, வேண்டாங்க வேண்டாங்க, இவன் இடத்துக்குள்ள இதே பிரச்சனையா போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, அவங்களுக்கு உண்டான கோயில் சொல்லி அனுப்பிச்சேன். அவங்களுக்கு உண்டான கோயில் சந்திரமௌலீஸ்வரர் வந்தாங்க, அவங்கள போயிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன். போயிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நைட்டே அந்த மேடம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவர் இதெல்லாம் சொல்லல, ஜாதகம் பார்த்தேன் குபேர கோயில் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லலை. வாமா கோயிலுக்கு போலான்னு கூட்டிட்டு போய்க்கிறார். ஏன்னா அவங்களுக்கு இது மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை. வாமா கோயிலுக்கு போலான்னு கூட்டிட்டு போய்க்கிறாரு. கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் அவங்க நைட்டு போனதுமே அந்த மேடம் வந்து அந்த சார்கிட்ட என்ன சொல்றாருன்னு பாத்துட்டீங்கன்னா, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேங்க, நீங்க பாருங்க, அதுக்குண்டான வேலைகள் பாருங்க, நம்ம எந்த இடம்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த நாளே வந்து இந்த சார் என்னை கூப்பிட்டார். மேடம், ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே மாற்றங்க மேடம், மனதளவுல மாற்றம் வருங்க. சரிங்களா? எப்படி போனா நம்ம சம்பாதிக்கலாங்கிற ஐடியா தெரியும். அந்த ஆக்டிவேஷன் கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இதுக்கு நம்ம உதாரணமா நம்ம பார்க்கலாங்க. ஒரு உதாரணம் பார்த்துட்டிங்கன்னா, இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேச ராசி. ஓகேங்களா? சந்திரன் மேஷத்துல இருக்கு. இவரை வந்து எந்த கிரகமே பார்க்கல. துலாம்ல சனி பகவான் இருக்கிறார். இப்ப சனி பகவான் ஏழாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். இந்த ஜாதகர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வருடங்களா அவருக்கு வேலையே இல்லை, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறார். ஃபேமிலியே ரன் பண்ண முடியாத சூழ்நிலையில அவர் இருக்கிறார். மேடம், எனக்கு வாழவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிற, உயிரையும் கூட கெட்ட கொடுத்துருவேன், ஆனா என்கிட்ட பணம் மட்டும் இல்லை அப்படின்னு என்கிட்ட வந்து பாக்குறாங்க. அப்போ அவருக்கு நான் வந்து சனி பகவான் சந்திரனை பார்க்கறதுனால, சனி பகவான் தான் தொழில்காரகன், கர்மக்காரகன். சந்திரன் சந்திரனை பார்க்கறதுனால நான் அப்ப அவருக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நாள் நீங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவரு போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்த உடனேயே அவருக்கு வந்து ஐடி கம்பெனியில வேலை கிடைச்சிருச்சு. சரிங்களா? ஐடி கம்பெனியில வேலை கிடைச்சு போன மாசம் பன்னெண்டாம் தேதி ஜாயின் பண்ணிட்டார். பன்னெண்டாம் தேதி ஜாயின் பண்ணி இப்போ அவர் வந்து லீவ்ல வந்து என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அப்போ நம்ம சந்திரனை நம்ம வந்து எங்க இருக்கிறார், யார் அவரை பார்க்கறாங்க, கூட இருக்கிற கிரகங்கள், இதை நம்ம வந்து கிரக சேர்க்கையை வச்சு கோயில் எடுத்து நம்ம சொன்னோம்னா அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும். மனதளவுலையும் ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. சரிங்களா? இன்னொரு ஜாதகத்தை நம்ம பார்ப்போங்க. நம்ம இன்னொரு மேடம் வந்து நம்மளை வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடன் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு கடை வச்சு நிறுவனம் நடத்தி நடத்திட்டு வர்றாங்க. அந்த கடையை இப்ப நடத்த முடியல. சரிங்களா? கடையை நடத்த முடியல, கடன் ரொம்ப அதிகமாயிருச்சு. மனதளவுல பெரிய ஒரு ஒரு போராட்டம், ஒரு நிம்மதி இல்லை, ஒரு தூக்கம் இல்லை, ஒரு என்ன சொல்றது, இருக்கவே முடியாத, வீட்டுல இருக்கவே முடியாத அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சந்திரன்.
எந்த கிரகமும் பார்வையும் இல்லை, சேர்க்கையும் இல்லை. அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்த கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிஷபத்துல சந்திரன் இருக்கிறதுனால காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். வெள்ளிக்கிழமை நாள்ல போய் கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க போயிட்டு வந்ததுமே பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அவங்களுக்கு நீ தொழில் பண்ணுமா, எனக்கு வந்து ஒரு கம்மி வட்டி கொடு அப்படின்னு அவர் ஒருத்தர் வந்து கொடுத்து உதவி இருக்கிறாங்க. அதுக்கு அதுவும் வந்து கொடுத்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒன் வீக்ல இது நடந்திருக்கு. ஒரு கணவன் மனைவியா வந்து அவங்க வந்து இவங்களுக்கு இன்னொரு நண்பர்கள் மூலமா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து எப்படின்னா, சந்திரன் ஆக்டிவேஷன் பண்ணாலே நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு உதவிக்கு வருவாங்க. எப்படி போனா ஜெயிக்கலாங்கிற அந்த நுணுக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அது உதவுறதுக்கு கண்டிப்பா ஆட்கள் வந்து நம்ம கையை பிடிச்சி கூட்டிட்டு போவாங்க. சரிங்களா? இது வந்து ஏன்னா எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுற மாதிரி தான் இருக்கும். ஆஹ் எனக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல, நான் எந்த கோயிலுக்கு போனா ஜெயிக்கலாம் அப்படின்னா பொதுவா இருக்கிற கோயிலெல்லாம் போகக்கூடாது. உங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ, என்ன சேர்க்கை இருக்கோ அதை பார்த்து கோயிலுக்கு போங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். கடன் இருக்கு, என்னால ஜெயிக்க முடியல, சுத்தமா வருமானமே இல்லை, உடல் நலம் சரியில்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வந்து இந்த வழி வந்து ஒரு அருமையான வழி. இன்னைக்கு சொல்லிடலான்னு தான் வந்தேன். நீங்க வந்து ஜோதிட ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.